ஒரு கேள்வி: மனிதர்கள் உருவாக்கிய ஒரு இயந்திரம் ஒரு நாள் மனிதர்களையே மிஞ்சிவிட்டால் அது நமக்கு உதவுமா அல்லது நம்மை கட்டுப்படுத்துமா? இன்று நாம் பயன்படுத்தும் AI நாளை நம்மை விட புத்திசாலியாக மாறுமா? இது சினிமா கற்பனையா, இல்லை நெருங்கி வரும் உண்மையா? இந்த காணொளியில் அறிவியல், உண்மை சம்பவங்கள் மற்றும் சில தொழில்நுட்ப நிபுணர்களின் கருத்துகளுடன் ஆழமாக பார்ப்போம். Welcome to Explore Beyond. AI என்றால் Artificial Intelligence. மனிதர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள், கற்றுக்கொள்கிறார்கள், முடிவெடுக்கிறார்கள், அதே செயல்களை கணினிகளுக்கு கற்றுக் கொடுப்பதே AI. ஆனால் முக்கியமான விஷயம் ஒன்று: AI சிந்திப்பது போல நடிக்கிறது. அது தரவுகளை அடிப்படையாகக் கொண்டு முடிவெடுக்கிறது. AIக்கு சுயமான சிந்தனை இல்லை. அது மனிதர்கள் கொடுத்த தரவுகளின் பிரதிபலிப்பு. இது எதிர்காலம் அல்ல, நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கும் உண்மை. AI இன்று மனிதர்களை விட வேகமாக நோய்களை கண்டறிகிறது. உலக சாம்பியன்களையே சதுரங்கம், கோ போன்ற விளையாட்டுகளில் தோற்கடித்துள்ளது. விண்வெளி, விஞ்ஞானம், மருத்துவம் போன்ற துறைகளில் மனிதர்களின் ஆயிரக்கணக்கான மணிநேர வேலையை நிமிடங்களில் செய்கிறது. ஏன் AI இந்த அளவு சக்தி வாய்ந்தது? ஏனெனில் AI ஒருபோதும் சோர்வடையாது. அது 24 மணி நேரமும் 7 நாட்களும் கற்றுக்கொண்டே இருக்கும். கோடிக்கணக்கான தகவல்களை ஒரே நேரத்தில் பகுப்பாய்வு செய்யும். இதில் மனிதன் போட்டியிட முடியாது. மனிதர்களிடம் என்ன இருக்கிறது? உணர்ச்சி, கருணை, அனுபவம், நெறிமுறை, மனசாட்சி. AIக்கு என்ன இருக்கிறது? வேகம், நினைவுத்திறன், கணக்கீடு, பேட்டர்ன் ரெகக்னிஷன். AI புத்திசாலிதான், ஆனால் அது மனிதனாக இல்லை. AI துக்கத்தை புரிந்து கொள்ளுவது போல் பேசலாம், ஆனால் அது ஒருபோதும் துக்கத்தை உணராது. AI உணர்ச்சியை உணர்வது போல் நடிக்கலாம், ஆனால் உணர முடியாது.
AIயின் வரலாறு பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். இன்று நாம் பேசும் AI எழுதுகிறது, பேசுகிறது, முடிவெடுக்கிறது. கேள்வி என்னவென்றால், AI எப்போது தொடங்கியது? யார் இதை கற்பனை செய்தார்கள்? இது எப்படி இன்றைய நிலைக்கு வந்தது? AI ஒரே நாளில் உருவானதல்ல. இது பல தசாப்தங்களாக மனிதர்களின் கனவு, தோல்வி மற்றும் பொறுமையின் விளைவு. 1950ஆம் ஆண்டு ஒரு விஞ்ஞானி உலகத்தை மாற்றிய ஒரு கேள்வி கேட்டார். Can machines think? இயந்திரங்கள் சிந்திக்க முடியுமா? இந்த கேள்வியை கேட்டவர் Alan Turing. அந்த காலத்தில் கணினிகள் கணக்குகள் மட்டுமே செய்தன. மனித புத்திசாலித்தனம் பற்றி யாரும் நினைக்கவில்லை. Alan Turing சொன்னார், ஒரு இயந்திரம் மனிதனைப் போல பேச முடிந்தால் அது புத்திசாலியா? இதற்காக அவர் உருவாக்கியது டியூரிங் டெஸ்ட். இதுதான் AI வரலாற்றின் தொடக்கம். 1956இல் அமெரிக்காவில் நடந்த Dartmouth Conference.
இந்த மாநாட்டில்தான் முதன்முறையாக ஒரு சொல் பயன்படுத்தப்பட்டது, Artificial Intelligence. அங்கிருந்த விஞ்ஞானிகளின் நம்பிக்கை, மனித புத்திசாலித்தனத்தை முழுமையாக கணினியில் உருவாக்கலாம். அவர்கள் நினைத்தார்கள், சில ஆண்டுகளில் மனிதனைப் போல சிந்திக்கும் AI உருவாகும் என்று. ஆனால் அவர்கள் மிகவும் ஆப்டிமிஸ்டிக்காக இருந்தார்கள். 1960, 1970 காலத்தில் AI என்றால் if else logic. மனிதர்கள் எழுதிய விதிகள் இவை. உதாரணம், இஃப் இது நடந்தால் தென் இதை செய். செஸ் விளையாடும் AI போன்றவை உருவானது. ஆனால் முக்கியமான உண்மை, AI தானாக கற்றுக்கொள்ளவில்லை, மனிதர்கள் சொன்னதை மட்டும் செய்தது. இதனால் AI மிகவும் வரம்புக்குள் இருந்தது. மனிதனைப் போல சிந்திக்க முடியவில்லை. 1970 முதல் 1990 வரை AIயின் வளர்ச்சி மெதுவாக இருந்தது. இதற்கான காரணங்கள்: கணினிகளின் வேகம் மெதுவாக இருந்தன, சிப்ஸ்கள் சக்தி வாய்ந்ததாக இல்லை, டேட்டா கிடைக்கவில்லை, எதிர்பார்த்த முடிவுகள் வரவில்லை. அரசுகள் மற்றும் நிறுவனங்கள் AI ரிசர்ச்சுக்கு பணம் கொடுப்பதை குறைத்தன. இந்த காலம் AI winter என்று அழைக்கப்பட்டது. அதாவது AI மீது இருந்த நம்பிக்கை குறைந்தது.
1990 தொடக்கம் 2000 ஆண்டு காலத்தில் கம்ப்யூட்டர்ஸ் சக்தி வாய்ந்ததாக மாறத் தொடங்கின. இன்டர்நெட் வளர்ந்தது. டேட்டா அதிகரித்தது. AI search engines, recommendations, spam filters போன்றவற்றில் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இன்னும் மனிதன் போல சிந்திக்கும் AI உருவாகவில்லை. 2010க்கு பின் AI உலகம் மாறியது. இதற்கு மூன்று முக்கிய காரணங்கள். முதலாவது Big Data. மனிதர்கள் இணையத்தில் பெருமளவு தகவல்களை உருவாக்கினர். இரண்டாவது GPUs, powerful chips. Gaming chips AI ட்ரைனிங்க்கு பயன்படுத்தப்பட்டன. மூன்றாவது Deep Learning. நியூரல் நெட்வொர்க்ஸ் AIயை தானாக கற்றுக்கொள்ள வைத்தது. இதனால் face recognition, voice assistants, translation, chatbots எல்லாம் உருவானது. 2016இல் கூகுளின் AlphaGo கோ கேமில் உலக சாம்பியனை தோற்கடித்தது. கோ மனித இன்ட்யூஷன் தேவைப்படும் விளையாட்டு. இதை பார்த்த உலகம் AI உண்மையில் மனிதனை மிஞ்சும் திறன் கொண்டது என உணர்ந்தது. இன்று AI எழுதுகிறது, பேசுகிறது, படைக்கிறது, முடிவெடுக்க உதவுகிறது. ஆனால் முக்கியமான உண்மை, இன்றைய AI எல்லாம் நேரோ AI. அதாவது ஒரு வரம்புக்குள் தான் புத்திசாலி. மனிதன் போல ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் இல்லை. AGI இன்னும் வரவில்லை.
விஞ்ஞானிகள் ஒரு புதிய சொல்லை பயன்படுத்துகிறார்கள், Artificial General Intelligence, AGI. அதாவது AI மனிதர்களைப் போல எந்த விஷயத்தையும் சுயமாக கற்றுக்கொள்ளும் நிலை. சில நிபுணர்கள் சொல்கிறார்கள், 2030, 2040க்குள் AGI வரலாம். சிலர் சொல்கிறார்கள், அது மிகவும் ஆபத்தான கட்டம். ஏன்? ஏனெனில் மனிதர்களை விட புத்திசாலியான ஒன்றை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினம். இன்று நாம் பேசிக்கொண்டிருப்பது AI பற்றி. AGI என்பது இன்னும் பெரிய விஷயம். அதை அடுத்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். AI ஆபத்தா? இல்லை. AIயை பயன்படுத்தும் மனிதர்கள் ஆபத்தா என்பதே உண்மையான கேள்வி.
AI பயன்படுத்தப்படக்கூடிய இடங்கள்: போர் முடிவுகள், கண்காணிப்பு, வேலைவாய்ப்புகள், சமூக கட்டுப்பாடு. ஏஐக்கு அதிகாரம் கொடுத்தால் மனிதர்கள் மெதுவாக தீர்மானங்களை இழக்கலாம். AI தவறு செய்தால் அது அதன் தவறு இல்லை, அதை வடிவமைத்த மனிதர்களின் தவறு. எதிர்காலத்தில் சில வேலைகள் மறையும்: Data entry, simple office jobs, repetitive வேலைகள். ஆனால் புதிய வேலைகள் உருவாகும்: AI trainer, prompt engineer, AI ethics specialist. மாற்றம் தவிர்க்க முடியாதது. ஏஐக்கு எதிராக நிற்பது புத்திசாலித்தனம் இல்லை. ஏஐயுடன் கற்றுக்கொள்வதே எதிர்காலம். AI மனிதர்களை புத்திசாலித்தனத்தில் ஒரு நாள் மிஞ்சலாம்.
ஆனால் மனிதர்களின் உணர்ச்சி, கருணை, நெறிமுறை, மனசாட்சி இவற்றை எந்த இயந்திரமும் மாற்ற முடியாது. AI எதிரி அல்ல. சரியாக பயன்படுத்தினால் அது மனிதர்களின் மிகப்பெரிய உதவியாளர். ஏஐயை நாம் கட்டுப்படுத்தினால் எதிர்காலம் நம்முடையதே. இப்படி மேலும் சிந்திக்க வைக்கும் அறிவியல் மற்றும் எதிர்கால காணொலிகளுக்காக எக்ஸ்ப்ளோர் பியாண்டை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். Signing off, Nissan.